கிருஷ்ணகிரி மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரே மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாநில தொண்டர் அணி செயலாளர் பாஸ்கர சேதுபதி, மாவட்ட கழக செயலாளர் பாலமுரளி, தீர்மான குழு உறுப்பினர் இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய பாஜக அரசு வரவு செலவு திட்ட அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து பேரிடர் நிவாரண நிதியாக 37,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்த கோரிக்கையை ஒன்றிய அரசு அலட்சியப்படுத்தியதை கண்டித்தும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்க கோரியும், நிலுவையில் உள்ள ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க கோரியும், நீட் தேர்வில் நடைபெற்று வரும் மோசடிகளை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் கிருஷ்ணகிரி மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் காவேரி, மாவட்ட துணைச் செயலாளர்கள் தர்மன், அசோக்குமார், ராப், சரஸ்வதி, ஆறுமுகம், கணேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ரவி, நவமணி முன்னிலை வகித்தனர். மேலும் ஈழம் குமரேசன், நித்யானந்தம் என்கின்ற பாபு, மாதன், செல்வராஜ், அங்கமுத்து, பாட்ஷா, மாணிக்கம், அண்ணாச்சி, தமிழ்ச்செல்வன், கிருஷ்ணன், மசூத் அகமது, ஜெய்சங்கர், குருசாமி, ராமமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
பாஜக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நடத்தும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து, ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் புறக்கணிப்பு, புறக்கணிப்பு, புறக்கணிப்பு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.